வணக்கம், welcome to Kathai thirattu. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போறோம்னா, மனமே நினைவுகளை மறந்துவிடு கதையின் நிறைவு பகுதி. நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். வெங்குட்டுவின் IAS பதவி அவனுக்கு பங்களா, கார், ஆள், அம்பு என கொடுத்தும் மங்களமும் வந்து கடவுளுக்கும் வக்கீல் தம்பதிகளுக்கும் நினைத்த போதெல்லாம் நன்றி சொல்லி அப்படியே 6 மாதங்களும் ஆயிற்று. வெங்கட்டு, கண்ணன் சொன்னதை ஞாபகம் வச்சிருக்கியாடா? மாமாவுக்கு உடனே லெட்டர் போடுப்பா. ஒரு காரியத்தை செய்யறோம்னு சத்தியம் பண்ணினா மட்டும் போதாது, அதை சரிவர நிறைவேத்தினாத்தான் அந்த ஆத்மாவுக்கும் திருப்தியாயிருக்கும். அதனால முதல்ல மாமாவுக்கு லெட்டர் போடு. வெங்கட்டு போட்ட கடிதத்துக்கு பதிலாக தந்தியே வந்து விட்டது. உடனே இருவரும் புறப்பட்டார்கள். வாங்கோ வாங்கோ, வாடா புது மாப்பிள்ளை, எப்படி இருக்கு கலெக்டர் வாழ்க்கை? ஜம்முன்னு இருக்கடா, என் கண்ணே பட்டுட போறது. மாமி, நம்ம வெங்கட்டு கல்யாணம் நம்பாத்துல தான் நடக்கணும்னு இங்கேயே ஏற்பாடு பண்ணிட்டேன், சரிதானே? ஒன்னும் தோஷம் இல்லையே? ஐயையோ, நன்னா கேட்டேன். எங்களுக்கு என்ன இதுல அசமாதானம் இருக்க போறது? வெங்கட்டு உங்காத்து பிள்ளை, நீங்க பெரியவளாயிருந்து என்ன சொன்னாலும் அதுதான் அவனுக்கு வேத வாக்கு. உங்க கட்டளையைத்தான் அவன் ஏத்துக்கணும், உங்க சொற்படிதான் நடக்கணும். நீங்க எது செஞ்சாலும் அது சரியாத்தான் செய்வேள். எங்க வெங்கட்டுக்கு மேல் படிப்பு படிச்சு உங்ககிட்ட யாசித்து வந்தான். அவனை குப்பமேட்டில இருந்து கோபுரத்துக்கு உசத்தி விட்டுட்டேள். கோபுரத்துல உட்கார்ந்தவா குனிஞ்சுதான் பார்வையை ஓட விடணுமே தவிர நிமிர்ந்து மேலேயே பார்க்க கூடாது மாமா. உங்களோட உதவி இல்லாம அவனால இந்த நிலைமையை நினைச்சு கூட பார்க்க முடியாது. உங்க வீடு கோவில் போல, அதுல குடியிருக்கிற தெய்வங்கள் நீங்களும் மாமியும். ரொம்ப சந்தோஷமா இருக்கு, மனசு ரொம்ப இருக்கு. தழதழத்தாள் மங்களம். வெங்கட்டு, உனக்கு இது மொத கல்யாணம்தான். ஆனா ராதாவுக்கு அதனாலதான் ரொம்ப முக்கியமானவர்களை தவிர யாரையும் கூப்பிடல. சாஸ்திரங்களையும் சடங்குகளையும் குறைக்கல. ஆனா கூட்டத்தான் வேண்டாம்னுட்டு. மாமா, ஹெட்மாஸ்டருக்கு லெட்டர் போட்டேலா? அவருக்கு போக வர சார்ஜ் கொடுத்து அனுப்பணும். அவருக்கும் நல்ல மரியாதை செஞ்சு அனுப்பணும். ரொம்ப வயசாயிருக்கும், தனியா வர முடியுமோ முடியாதோ. நாம போகலாம். ஆனா அங்கே என்னை பெத்தவர்.
புரிஞ்சுடுத்துடா வெங்கிட்டு, கவலையே படாத. என்னோட குமாஸ்தா ராமசாமி இருக்கார் இல்லையா, அவரோட பிள்ளையை அனுப்பிச்சு ஹெட்மாஸ்டரையும் அவரோட பெண்டாட்டியையும் கூப்பிட்டு வர சொல்லலாம். கவலையை விடு, உற்சாகத்துடன் கூறினார் சாம்பசிவம். எளிமையாகவும் அதே சமயம் நிறைவாகவும் வெங்குட்டுவின் கல்யாணம் நடந்தது. மகளின் வாழ்க்கை மீண்டும் துளிர்த்ததில் நெகிழ்வுற்றிருந்த கோபாலன் அடிக்கடி நிறைந்த கண்களை தன் அங்க வஸ்திரத்தினால் ஊற்றிக் கொண்டிருந்தார். பெரியவர்களின் ஆசிகளை பெற்றாயிற்று. ஹெட்மாஸ்டருக்கும் அவர் மனைவிக்கும் புடவையும் வேட்டியும் கொடுத்து பணிந்த போது அவனை ஆறத் தழுவிக்கொண்டு ஆனந்த கண்ணீர் விட்டார். மங்களம், ராதா, வெங்கிட்டு புறப்பட்டும் ஆயிற்று. பாட்டி பாட்டி, காவியாவ்தான் கூப்பிட்டபடியே வந்தது. என்னம்மா, என்ன வேணும்? அப்பாட்ட ஏதாவது சொல்லணுமா? இல்ல பாட்டி, ஸ்கூல்ல எக்ஸ்கர்ஷன் போறா. டில்லிக்கு தான் போறா. மொத்தம் 10 நாட்கள். ஏன்னா ட்ரெயின்ல போக வர 4 நாள் ஆயிடும் பாட்டி. அம்மா முடியாதுங்கிறா. அம்மா சொன்னா அப்பாவும் மாட்டேன்னு தான் சொல்வா. பாட்டி நீ சொன்னா. பாட்டிகிட்ட பெட்டிஷன் போட்டுட்டியா? ஆனா எனக்கு இஷ்டமில்ல, அவ்வளவுதான். அம்மா அவ கேக்குறான்னு நீங்க தலை ஆட்டாதேங்கோ, எனக்கு இஷ்டம் இல்லம்மா. போமா, எப்பவும் உனக்கு நம்பிக்கை இல்லையேம்மா. இத்தனை பசங்களோட போறப்ப எனக்கு மட்டும்தான் எல்லாமா வந்து ஏதாவது ஆயிடுமா? போ, எனக்கு டிஃபனும் வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம் சொல்லிவிட்டு கோபமாக மாடி ஏறி போய் தன் அறைக்குள் புகுந்து கொண்டு கதவை சாத்தி கொண்டாள். ராதா, என்னம்மா ஏதாவது வேணுமா? நான் சொன்னா தப்பா எடுத்துக்க மாட்டியே. என்னம்மா இன்னைக்கு புதுசா கேக்குறேள்? நீங்க சொல்லி நான் என்னைக்கு தப்பா எடுத்துன்னு இருக்கேன்? சொல்லுங்கோமா. சரி, இப்ப வேண்டாம், அப்புறமா சொல்றேன். ஏமா சொல்ல வந்தேள், சொல்லுங்கோமா. இல்லடி ராதா, நானே இன்னும் கொஞ்சம் யோசிக்கணும், அதுக்கப்புறமா உங்ககிட்ட பேசுறேன். அவசரப்பட்டு எதையும் சொல்லக்கூடாது இல்லையா? என்ன இன்னைக்கு மாமியார் புதிரா பேசுறாளேன்னு பாக்கறையா? பிரமாதமான விஷயம் ஒண்ணும் இல்லடி ராதா. அனாவசியமா குழப்பிக்காம உன்னோட வேலையை பாரு. ராதா குழப்பமாகித்தான் மங்களத்தை திரும்பி திரும்பி பார்த்து கொண்டே போனாள். வெங்கிட்டுவும் காரை போர்ட்டிகோவில் நிறுத்திவிட்டு வீட்டுக்குள் வந்தான். சிறிது நேரம் பேசிக் கொண்டிருந்து விட்டு சாப்பாடும் ஆயிற்று. காவ்யாவும் சித்தார்த்தும் அவரவர் அறையில் போய் படுத்தாயிற்று. ராதா வேலையை முடித்து வரமும் மங்களமும் அங்கே வந்தாள். வெங்கிட்டு, காவ்யா உங்கிட்ட ஏதாவது கேட்டாளா?
இல்லையேம்மா. ஏன் என்னம்மா? பதற்றமானான். பதற்றம் ஆகாதேப்பா. ராதா அவளை ஸ்கூல்ல கூட்டிட்டு போற எக்ஸ்கர்ஷனுக்கு போக கூடாதுன்னுட்டாளாம். சிபாரிசுக்கு எங்கிட்ட வந்தா. முதல்ல ஒரு எண்ணம் வந்தது, அப்புறமா நீ வந்தப்புறமா பேசிக்கலாம்னு தோணித்து. மொத்தம் போக வர 10 நாள் ஆகுமாம் டில்லிக்காம். என்னப்பா சொல்ற? நீ என்னம்மா சொல்ற? உன்னை இந்த மாதிரி எல்லாம் அனுப்ப சொல்லி நீ கேட்டதில்லை. பக்கத்து ஊரு கோவிலுக்கு கூட்டிண்டு போறதுக்கு கூட உன்னை அனுப்ப என்கிட்ட காசு இருந்ததில்ல. உனக்கு அப்ப மனசுல என்ன குறை இருந்ததோ எனக்கு தெரியாது. ஆனா இப்ப பொண்ணு ரொம்ப குறைபடுறா. அதுக்கு எனக்கு சங்கடமா இருக்கு. அனுப்புறது நல்லதா இல்லையான்னு எனக்கு புரியல. ஆனா குழந்தை மனசு கஷ்டப்படுறதேன்னு மனசு கிடந்து தவிக்கிறது. என்ன பண்ணலாங்கிறே? சரிம்மா, அவ ஸ்கூல்ல நன்னா விசாரிக்கிறேன். என் மனசுக்கு திருப்தியா இருந்தா சரிங்கிற, இல்லைன்னா வேண்டாங்கிற. என்ன 2 நாள் மூஞ்ச தூக்கி வச்சுப்பா, சாப்பிட மாட்டான், அழுவா, சண்டை போடுவான், அவ்வளவுதானே, சமாளிச்சுக்கலாமா. ராதா, உனக்கும் தான் சொல்றேன், சரியா? சரி என்பது போல தலையாட்டினாள் ராதா. வெங்கட்டு தன் அறைக்குள் வந்து படுத்த போது ராதாவிடம் கூறினான். ராதா, அம்மாவுக்கு நான் சின்ன வயசுல எந்த விதமான சௌகரியங்களும் அனுபவிக்கவே இல்லையங்கிற குறை நிறைய இருக்கு. அதனால தான் பேரன் பேத்தின்னு அவளுக்கு ஒரு குறைவும் ஏற்படக்கூடாதுன்னு மனசுல நினைச்சுக்கிறா. அது நல்லதா இல்லையான்னு பயம் வேற, குழந்தைகள் முகம் சுணங்குறதேன்னு பரிதவிப்பு வேற. பாவம் அம்மா, இத்தனை நல்லவளுக்கு போய் எப்பேற்பட்ட கணவர் பார்த்தியா ராதா? கடவுள் ஏன் எங்க அம்மாவை இத்தனை ஓரவஞ்சனையா பார்த்தார்னு புரியவே இல்லை ராதா. பதிலாத்தான் ஒரு உத்தமமான பிள்ளையை கொடுத்திருக்காரே, அதுதான் பகவானோட தீர்ப்பு சொல்லிய ராதாவை தன்னோடு பிணைத்து கொண்டான் வெங்கட்டு. மறுநாள் காவ்யாவின் பள்ளியில் விசாரித்து மனது தெளிந்த பின் அவளை அனுப்ப ஒப்புக்கொண்டான். மங்களத்திற்கும் மனது சந்தோஷமானது. அன்று ஆபீஸில் நுழைந்ததுமே அவனுக்கு ஒரு போஸ்ட் காத்திருக்க ஆச்சரியமானான் வெங்கட்டு. காரியாலய விஷயங்கள் தவிர மற்ற சாதாரண கடிதங்கள் வீட்டுக்குத்தான் வரும். இது என்ன புதிதாக? ஆர்வமுடன் பிரித்த வெங்கட்டுவிற்கு ஆத்திரமும் கோபமும் தலைக்கேறியது. எழுதியிருந்தது மகாலிங்கம்தான். சில விஷயங்கள் யாருக்கும் தெரியக்கூடாது என நினைக்கிறோமோ அவர்களுக்கு அந்த செய்தி எப்படியோ போய் சேர்ந்து விடுகிறது. இது போலத்தான் ராதா வெங்குட்டுவின் கல்யாணம் எப்படியோ தெரிந்து போனது. நல்ல வேளை கல்யாணம் முடிந்து ஊருக்கு போன பின்தான் தெரிந்தது. வெறும் வாயை மெல்லுபவனுக்கு அவல் ரெண்டும் கிடைத்தது போலாயிற்று.
நேரே கோபாலன் வீட்டு வாயிலில் நின்று கத்தி தீர்த்தார். இனிமேல் தங்களுக்குள் ஸ்நான பிராப்தி கூட கிடையாது என்றார். வெங்கிட்டுவை எச்சில் இலையை சாப்பிடும் நாய் என்றார். பெண்ணிற்கு இரண்டாம் கல்யாணம் செய்த தகப்பன் மாமா வேலை பார்க்கத்தான் லாயக்கு என்று எள்ளினார். வீதியை கும்பல் கூட வைத்துத்தான் போனார். அப்பேற்பட்ட மகாலிங்கம் இரண்டாவது மனைவியின் தலைப்பை பிடித்து கொண்டு அலைந்தவர் இப்போது கடிதம் எழுதியிருந்தார். அதுவும் எப்படி? தனக்கு மிகுந்த பண கஷ்டம் என்றும் அதனால் பிள்ளையாகிய அவன் எத்தனை முடியுமோ அவ்வளவு பணம் அனுப்ப வேண்டியது கடமை என்றும் கட்டளையாகவே எழுதியிருந்தார். பெத்தவன் பணத்துக்காக அல்லாடும்போது பணக்கட்டுகள் மீதே புரண்டு கொண்டிருக்கிறாயே, நீ எல்லாம் ஒரு மனுஷனாடா? சம்பாதிக்க ஆரம்பிச்சதுமே ஏதானும் அனுப்புவாயின்னு நினைச்சேன். ஆணவக்காரனான உனக்கு திமிர்த்தனமான அம்மாவின் புத்திதானே இருக்கும். உன் வளர்ப்பு அப்படி. சரி விடு, எனக்கிப்போ பணமுடை எக்கச்சக்கம். உன்னோட பணக்கட்டுல இருந்து ரெண்டை எடுத்து என் பக்கமா வை. அதனால உனக்கு ஒன்னும் குறைஞ்சு போயிடாது. ஏன்னா உனக்கு சம்பளம் மட்டும்தானா? வலது கை சம்பளம் வாங்கினா இடது கை கிம்பளத்தை நைஸா வாங்கி உன் பையில போட்டுக்குமே, அது எனக்கு தெரியாதுன்னு நினைச்சியா? எதுக்கு அனாவசியமான பேச்சு? உடனடியா பணத்தை அனுப்பு. மகாலிங்கம் மின் விசிறியை அசுரத்தனமாய் முழு வேகத்தில் சுழல விட்டவன் தன் நாற்காலியின் மேல் கழுத்தை தூக்கியபடி தலையை சாய்த்து உட்கார்ந்து கொண்டான். தன்னை பெற்றவன் என்ற ஒரு தகுதியை தவிர தகப்பன் என்ற பெயருக்கேற்றவாறு நடக்காத அந்த மனிதனை வெறுத்த வெங்கிட்டுவிற்கு தன்னை கட்டளையிடும் உரிமை இந்த கயவனுக்கு கொடுத்தது யார் என்ற எரிச்சலை காற்று மட்டும் குறைத்து விடுமா என்ன? தன்னை யாரும் என்று தொந்தரவு செய்ய வேண்டாம் என இன்டர்காமில் காரியதரிசியிடம் கூறிவிட்டு கண்களை மூடி அயர்ந்து போய் நாற்காலியில் சாய்ந்தான். கடந்த காலத்தின் வேண்டத்தகாத நிகழ்ச்சிகள் மூடிய வெங்கிட்டுவின் கண்களின் திரையில் வேக வேகமாய் ஓடி ஆட்டம் போட்டன. முடியவில்லை, அவனால் பொறுக்கவோ தாங்கவோ முடியவில்லை. மனதின் இரைச்சல் வேறு காதை செவிடாக்கியது. இனி ஆபீஸ் வேலையில் நாட்டம் போகாது என்று முடிவெடுத்தான். ஆபீஸில் இருந்து வீட்டிற்கு புறப்பட்டே விட்டான். வீடு வந்ததும் காரை போர்டிகோவில் நிறுத்தி பூட்டியவன் யாரையும் பார்க்காமல் பேசாமல் தன் அறைக்குள் நுழைந்து கதவை சாத்திக் கொண்டான். படுக்கையில் குப்புற விழுந்தான். முட்டிக்கொண்டு வந்த அழுகை வெளியே வராமல் தடுக்கப்பட்டு அவனை வதைத்தது. நெஞ்சு கனத்தது, பாறாங்கல்லாய் கனத்தது.
மா மா புரண்டு புரண்டு அரற்றினான். குறைந்த பாடில்லை. எழுந்து உடைகளை கழற்றினான். குளியல் அறைக்குள் சென்று ஷவரை திருப்பினான். சீராக விழுந்த நீர் தலைமேல் விழ விழ கண்களும் பொழிய ஆரம்பித்ததில் நெஞ்சின் கனம் கொஞ்சம் கொஞ்சமாய் கரைய ஆரம்பித்தது. டர்க்கி டவலை எடுத்து துடைத்து கொண்டான். தலையை துவட்டும் போதுதான் அறையின் கதவு மெல்ல தட்டப்படுவது கேட்டது. கீழே கிடந்த கடிதத்தை எடுத்து புத்தக அலமாரியில் இடையே சொருகி வைத்துவிட்டு பின் கதவை திறந்தான். ராதாதான் வந்தது. என்ன இப்படி வந்தவுடனே குளியல்? கண்ணெல்லாம் வேறு சிவந்திருக்கு. பாவம், யாருங்க? ஆபீஸ்காரா வீட்லையா இல்ல சிநேகிதா வீட்லையா? வயசானவாளா? ஆம்பளையா இல்ல பொம்மநாட்டியா? வயசானவா தானே? சட்டென்று ஒரு பிடி கிடைத்தது போலிருந்தது வெங்குட்டுவிற்கு. தன்னை அறியாமலேயே கணவன் சமாளிக்க ஒரு நல்ல யோசனையை தந்துவிட்டாள் ராதா. ஆமாம் ராதா, என் சிநேகிதனோட அப்பாதான் போனது. வயசானவர்தான், ஆனாலும் பெத்து வளர்த்து ஆளாக்கியவர் இல்லையா? ரொம்ப பாசமானவர் வேற. ரொம்பவே கதறி விட்டான். எனக்கும் தாங்கல. அதான் மனசு கொஞ்சம் அலண்டுடுத்துடுமா. வேற ஒண்ணும் இல்ல. சூடா காஃபி போட்டுண்டு வரேன், குடியுங்கோ. கொறிக்க ஏதாவது கொண்டு வரட்டுமா? வேண்டாம் ராதா, காஃபி மட்டும் போதும். சரி, அம்மா எங்கம்மா? உங்க பொண்ணோட என்னமோ கதை பேசின்னு இருக்கா. நீங்க இன்னைக்கு சீக்கிரமா வந்ததை கவனிக்கல போலிருக்கு. இருங்கோ, காஃபி கொண்டு வர. 5 நிமிடங்களில் காஃபியோடு வந்தாள். ஆவி பறந்தது. சுட சுட குடித்தான். கூடவே ஒரு தலைவலி மாத்திரையையும் விழுங்கினான். ராதா இதமாக தலையை பிடித்து விட்டாள். அவள் மடியில் தலை வைத்து படுத்தவனுக்கு அந்த இதமான அழுத்தம் தலைவலியை வெகுவாக குறைத்தது. ராதாவின் கைகளை பிடித்தெழுத்து தன் இதழ்களை பதித்தான். ராதா ப்ளீஸ், இப்ப இப்ப நீ வேணுமா ப்ளீஸ். கண்களை விரித்து ஆச்சரியத்தோடு பார்த்தாள் ராதா. இத்தனை வருஷங்களில் இந்த நேரங்கட்ட நேரத்தில் அவள் அருகாமையை அவன் வேண்டியதே இல்லை. ஆனால் இன்று ஏதோ நடக்கக்கூடாதது நடந்து கணவருடைய மனது வெகுவாய் அடிபட்டு குழம்பி போயிருப்பது புரிந்தது. மடியில் இருந்து படுக்கையில் நகர்த்தி அறையின் கதவை சாத்தி தாளிட்டாள். கணவனின் அருகில் படுத்து இணைந்தாள். அவளுடைய இணக்கம் வெங்குட்டுவின் மனதின் பாதிப்பை அறவே நீக்கியது. புத்துணர்ச்சியும் ஏற்பட்டது. கூடவே கொஞ்சம் வெட்கமும் தலை நீட்டியது. ராதா, thanks Radha. புன் சிரிப்பையே பதிலாக்கி நலுங்கிய உடைகளையும் கலைந்த முடியையும் சீராக்கியபடியே அறையின் கதவை திறந்து ஜாக்கிரதை பாய வெளியே பார்த்து பின் கீழிறங்கினாள்.
நாட்கள் மாதங்களாக உருவெடுத்து நின்ற போதும் வெங்குட்டுவின் அலமாரியிலும் 5-6 கடிதங்கள் செருகி வைக்கப்பட்டிருந்தன. அன்று ராதாவின் தந்தை கோபாலனிடமிருந்து நீண்ட கடிதம் வந்திருந்தது. வினை விதைத்தவன் வினையை தானே அறுவடை செய்ய முடியும். மகாலிங்கத்தின் வினைகள் இப்போது நன்றாக தலை விரித்து ஆட ஆரம்பித்து விட்டது. மனைவி கமலியின் ஆட்டம் ஊரெல்லாம் கடன். பாலனோ வேறு சாதி பெண்ணை கல்யாணம் செய்து கொண்டு வந்தவன் செய்த வேலையை வருஷத்திற்கொன்றாக 3 குழந்தைகளை பெற்றதுதான். வேறு எந்த விதமான வேலை வெட்டி அவனுக்கு கிடையாது. விஜயாவுக்கு இன்னும் எந்த வரனும் அமையாமல் முதிர் கன்னியாகவே நின்றுவிட்டாள். அதனால் ஏற்படும் ஆங்காரம் அசூயையினால் வீட்டில் எப்போதும் சண்டையும் சச்சரவும். மகாலிங்கம் இப்போது செல்லா காசு. அவருடைய கம்பீரம் இப்போது குனிந்து போனது. வாய் சவடால் காணாமல் போய் ஊமையானது. பல்லை பிடுங்கிய பாம்பாய் அவ்வப்போது பொய்யான படமெடுத்து தலை தொங்கிப் போகிறார். கடிதத்தை படித்ததுமே இளம் வயதில் தானும் அம்மாவும் பட்ட சிறுமைகள் மனதின் ஆணி வேறாக ஊன்றி உரம் பெற்று வளர்ந்து விட்டதால் இப்போது தன் தந்தை படும் கஷ்டங்களை அறிந்தும் மனம் இளகவில்லை. மாறாக ஒரு குரூரமான திருப்தி ஏற்பட்டது என்னமோ நிஜம். அப்பா, அந்த மூன்றெழுத்து உறவை நினைத்தாலே மாட்டுக் கொட்டிலும் பழைய சாதமும் நார்த்தங்காய் ஊறுகாயுந்தானே நினைவில் சுழன்றன. அந்த அளவிற்கு பெற்றவரின் மீது வெறுப்பு அவன் மனதில் மண்டி புதராக பரவியிருந்தது. அதனால் அவருடைய கடிதங்களுக்கு மதிப்பு தராமல் அலட்சியப்படுத்தினான் வெங்கிட்டு. யாரிடமும் அந்த கடிதங்களை பற்றி கூறவும் இல்லை. அன்று காலை எழுந்து காலை கடன்களை முடித்தவன் மங்களம் எங்கும் கண்படாததும் ராதாவே இங்கும் அங்கும் அல்லாடுவதையும் கவனித்தான். ராதா, அம்மா எங்க? கவனிச்சியா இல்லையா? அம்மா என்னமோ தள்ளலேன்னு சொன்னா. சரி, நீங்க ரெஸ்ட் எடுத்துக்கோங்கோ, நான் பாத்துக்கிறேன்னேன். ரூம்ல தான் படுத்துன்னு இருக்கா. ஹார்லிக்ஸ் கூட அரை டம்ளர் மீத்திட்டா, போய் பாருங்கோ. பரபரத்த உள்ளத்துடன் உடனே விரைந்து மங்களம் படுத்திருந்த அறைக்குள் சென்று பார்த்தான். மங்களம் ஆயாசத்தோடு அயர்ந்து தூங்குவது கண்டு எழுப்ப வேண்டாம் என சத்தமிடாமல் வெளியே வந்தான். இன்று வேலைக்கு போக வேண்டாம், அம்மாவிடம் இருக்க வேண்டும் என நினைத்த போது டெலிபோன் மணி கிணுகிணுத்தது. எடுத்த போது அன்று அவன் கண்டிப்பாய் வேலைக்கு செல்ல வேண்டிய நிர்பந்தம். இதயம் தவித்து தள்ளாடியது. அம்மா அம்மா என்று புலம்பியது. வழி தெரியாமல் திணறி பின் சமாதானமாகியது. ராதா பரிமாறினாள். சாப்பிட உட்கார்ந்தான். ஆனால் பிடிக்கவில்லை.
ராது, அம்மா இத்தனை அயர்ந்து போய் நான் பார்த்ததில்ல. இன்னைக்குன்னு எனக்கு ஆபீஸ் போக வேண்டிய கட்டாயம் ராது. அம்மா எழுந்தப்புறமா டாக்டர் கபூர் கிட்ட 10 மணிக்கு மேல அழைச்சுண்டு போ. அப்பத்தான் கூட்டம் இருக்காது. நான் ஆபீஸ் போய் சேர்ந்ததுமே காரை அனுப்புறேன். டாக்டர் கிட்ட விவரமா கேட்டுக்கோ. மருந்து எந்தெந்த வேளையில தரணும், என்ன ஆகாரம் தரலாம்னு எல்லாம் சரியா கேட்டுண்டு வா. வந்ததும் எனக்கு ஃபோன் பண்ணு, தெரிஞ்சதா? தைரியமா இரு, புரிஞ்சதா? சரி என தலை அசைத்த ராதாவின் கண்கள் தழும்பின. இது என்ன இது? மனுஷாள் உடம்புக்கு வராதா? அதுவும் வயசானவா வேற. பயப்படாம தைரியமா அம்மாவை டாக்டர் கிட்ட கூட்டிண்டு போ. அழக்கூடாது ராது. முடியல, என்னால முடியல. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நான் பெத்த அம்மாவை பார்த்ததே இல்ல. அந்த குறையை உங்க அம்மா எனக்கு இல்லாம செஞ்சுட்டா. ரெண்டு பேரும் சேர்ந்துதான் சாப்பிடுவோம். பரிஞ்சு பரிஞ்சு பரிமாறுவா. ராதா, கொத்தவரங்கா பருப்புசிலி என்னமா செஞ்சிருக்கேடி. உப்பு காரம் எல்லாம் அளந்து போட்டாப்ல நன்னா பொருந்தி இருக்கு. இன்னும் கொஞ்சம் போட்டுக்கோடி ராதுமா. நல்லெண்ணெயையும் மஞ்சளையும் குழைச்சு பூச்சிடுவா. உடம்பெல்லாம் நன்னா பூசிக்கோமா. கடலை மாவு போட்டு தேய்ச்சிக்கோ. சரீரத்துல சூடு மட்டும் குறையாது. தோலும் மழ மழன்னு பள பளக்கும். கண்ட கண்ட கிரீம் எல்லாம் தேவையில்லம்மா. அவன் தோளில் சரிந்து அழ ஆரம்பித்தாள் ராது. ஏ ராது, இப்ப என்னாச்சுன்னு அழற? எனக்கு மனசு கலங்குறதுமா. அம்மாவுக்கு ஒண்ணும் இருக்காது. எனக்கு நாழி ஆறுதுமா. கண்ணை தொடச்சுக்கோ, தைரியமா இரு. சரி, வரட்டுமா? மனம் இல்லாமலேயே ஆபீஸ் போய் சேர்ந்ததும் காரை அனுப்பினான். சுமார் 12 மணி இருக்கும். ராதாவிடமிருந்து போன். பயத்துடன் அழுதபடியே அவள் பேசியது அரையும் குறையுமாய் காதில் விழுந்தது. அம்மா என்னமோ பண்றதுன்னு துடிக்கிறா. கண்ணெல்லாம் உருண்டு நீரா வழியறது. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. உடனே புறப்பட்டு வாங்கோ. வந்துடுறீளா? சீக்கிரமா வாங்கோ. ராதாவின் குரலில் இருந்த பயமும் அவசரமும் அவனையும் தொற்றிக்கொள்ள ஆபீஸில் சொல்லிவிட்டு வீட்டுக்கு விரைந்தான் வெங்கட்டு. காரில் இருந்து இறங்கியவன் ஓட்டமாய்த்தான் ஓடினான் மங்களத்திடம். உடம்பெல்லாம் வியர்வையில் குளிர்த்திருக்க மார்பை ஒரு கையால் அமுக்கியபடி கண்களில் நீர் வழிய அவன் அம்மா சரிந்து படுத்திருந்தாள். வெங்கட்டுவை பார்த்ததும் அந்த நிலையிலும் அவள் முகத்தில் புன் சிரிப்பு தவழ்ந்தது. இரண்டு கைகளாலும் அவனை அணைத்து கொள்ள போனவளின் தேகம் நடுங்கியது. ராதா, கபூருக்கு போன் பண்ணு. அம்மா, அம்மா, என்ன பண்றதுமா? வலிக்கிறதா? ரொம்ப வலிக்கிறதாம்மா? ராதா, பண்ணியா? கார்ட்லெஸ் எடு, உடனே குடுமா.
டாக்டர், அம்மா துடிக்கிறா, சீக்கிரமா வாங்க. ஆ சரி சரி, தோ. 5 நிமிடங்களில் வாசலில் ஆம்புலன்ஸ் நிற்க ஸ்ட்ரெச்சரில் மங்களத்தை படுக்க வைத்து ஏற்றிய போது ராதா அடக்க முடியாமல் கதறிவிட்டாள். வெங்கட்டுவின் முகம் கட்டுப்படுத்தியதில் எக்கச்சக்கமாய் சிவந்திருந்தது. ஐசியூவில் மங்களம் ஆக்சிஜன் கொடுக்கப்பட்டு 2 நாட்கள் மயக்கத்திலேயே கிடந்தாள். காவ்யாவும் சித்தார்த்தும் கூட ரொம்பவுமே கலங்கித்தான் போனார்கள். வேளா வேளைக்கு அப்பாவிற்கு ஆகாரம் கொண்டு வருவதிலும் வீட்டை பொறுப்பாக பார்த்து கொள்வதிலுமாக இருவரும் மிகுந்த பொறுப்போடு நடந்து கொண்டார்கள். தனித்தனியாக நால்வரும் அன்னையிடம் பிரார்த்தனை செய்தார்கள். சித்தார்த் எங்கிருந்தோ பூவரசம்பூவையும் வாடா மல்லிகையையும் கொண்டு வந்து அன்னைக்கு வைத்து வணங்கினான், தியானம் செய்தான். ஆசிரமத்திலிருந்து வந்த பிளஸ்ஸிங் பாக்கெட்டை பாட்டியின் தலைமாட்டில் வைக்க சொல்லி காவ்யா அங்கிருந்த நர்ஸிடம் வேண்டினாள். ஒரு வாரம் 10 நாட்கள் ஆகியது. மங்களம் தனி வார்டுக்கு வந்தாள். அனைவரின் மனம் நெகிழ்ந்த பாசத்தோடு கூடிய பிரார்த்தனையை அன்னை ஏற்றுக்கொண்டு விட்டார். 15ஆம் நாள் மங்களம் சிரித்தபடியே மகனின் வீட்டுக்குள் நுழைந்தாள். டாக்டரின் அறிவுரைப்படி அவளுக்கு பூரண ஓய்வு கொடுக்கப்பட்டு வேளா வேளைக்கு மருந்தும் ஆகாரமுமாய் கொஞ்சம் கொஞ்சமாய் தேறி காலையில் தினமும் வீட்டில் யாருடனாவது வாக்கிங் போகவும் ஆரம்பித்தாள். தாயும் மகனுமாய் காலை நடையை நடந்து கொண்டிருந்தனர். அருகில் இருந்த பார்க்கில் தான் அவர்கள் நடந்து வருவார்கள். அரை மணி நேர நடை முடிந்தது. இனி வீட்டிற்கு திரும்ப வேண்டியதுதான். வெங்கிட்டு, இந்த மரநிழல்ல கொஞ்சம் உட்காரலாமாடா? ஏமா, உடம்புக்கு ஏதாவது பண்றதா? டாக்டருக்கு ஃபோன் பண்ணுவமா? செல்லுலரை எடுத்தான் வெங்கட்டு. இல்லடா, உடம்புக்கு ஒன்னும் இல்லை. உங்கிட்ட கொஞ்சம் பேசணும் போல இருக்குப்பா, அதனால தான் சொன்னேன். சொல்லுமா, என்ன வேணும் சொல்லு. வெங்கட்டு, இதுவரை நான் சொன்ன எந்த பேச்சையும் மீறினதில்லை. நானும் எனக்கு அது வேணும் இது வேணும்னு கேட்டதில்லை. ஆனா நான் இன்னைக்கு உன்னை ஒன்னு கேட்க போறேன்டா. கேளுமா, தைரியமா கேளுமா, தயங்காத. நான் கண்டிப்பா செய்யறம்மா, கேளு. என்ன தப்பா நினைச்சுக்க கூடாதுடா கண்ணா, உன்னோட நல்லதுக்குத்தான் சொல்றேன்னு புரிச்சுக்கணும்ப்பா. ஆமா, என்னம்மா நீ இப்படியெல்லாம் முன்னுரையெல்லாம் பேசுற? கட்டளையாவே சொல்ல, நான் உன்னோட மகன்மா, சொல்லு. வெங்கிட்டு, உன்னை யாரும் எதுவும் குத்தமா எதுவும் பேசக்கூடாதுடா, அது எனக்கு பொறுக்காதுப்பா. ஏமா, யாரு சொன்னா என்ன? நான் என்னம்மா தப்பு பண்ண? நீ ஒரு தப்பும் பண்ணலப்பா, பண்ணவும் மாட்ட. அதுக்காகத்தான் சொல்ற, இனியும் சரியா நடந்துக்கணும்னு.
அம்மா, புதிரா பேசாத, எனக்கு ஒன்னும் புரியல, பட்டுன்னு விஷயத்துக்கு வாமா. அலமாரியில் இருந்த கடிதாசுகளை எப்பவோ படிச்சு பார்த்துட்டண்டா வெங்கிட்டு. அம்மா! கண்கள் குவிய வியப்போடு மங்களத்தை பார்த்தான் வெங்கட்டு. ஆமாண்டா, என்னைக்கோ பார்த்தாச்சு. ஆனா இன்னைக்கு தான் சொல்றதுக்கு வேலை வந்திருக்கு. எனக்கு ஒரு குறையும் இல்லாம குறை வராம பாத்துக்கிற பூ மாதிரி வச்சுருக்கே, ரொம்ப சந்தோஷமா இருக்குடா கண்ணா. அதே மாதிரி உங்க அப்பா இருக்கிற வரை நீ அவருக்கு உன்னால ஆன பணம் அனுப்பணும்டா வெங்கிட்டு. அம்மா, அந்த மனுஷன். வேண்டாம்பா, எதையும் பேசாத. அவர் புத்தி இல்லாமத்தான் நடந்துண்டார் இல்லேங்களே. அறியாத வயசுல உனக்கு வயிறு நிறைய சாப்பாடு இடக்கூட இடமில்ல, மேல் படிப்புக்கும் வழி பண்ணல, எந்த வசதியும் இல்லாம தாண்டா கண்ணா நீ வளர்ந்த. அதை நான் ஒத்துண்டே ஆகணும். ஏன்னா அப்ப உன் மனசுக்குள்ள குமிரின்றிருந்த எரிமலையை வெடிக்காம அடக்கி வச்சுக்க என்ன பாடுபட்டேங்கிறது எனக்கு தாண்டா தெரியும். தழுதழுத்தாள் மங்களம். அம்மா, ரொம்ப உணர்ச்சி வசப்படாதம்மா, மறுபடியும் உடம்புக்கு வந்துட போறது. பிளீஸ்மா, போரும்மா, பணம் தானே அனுப்பிடுற, வாம்மா. இல்லப்பா, இன்னைக்கு நான் பேசினியே ஆகணுங்கிற முடிவோடத்தான் வந்திருக்கேன். பயப்படாம கேளு வெங்கிட்டு. இப்ப நீ இப்படி உசந்த நிலையில இருக்கிறதுக்கு காரணம் யாருடா? என்னம்மா சந்தேகம்? நீதாம்மா, முதல்ல நீதான், அதுக்கப்புறமா தான் ஹெட்மாஸ்டரும் சாம்பசிவ மாமாவும். இல்லடா, உங்க அப்பா தான் காரணம். அம்மா, இன்னைக்கு உனக்கு என்னமோ ஆயிடுத்து, வேண்டாத பேச்சையெல்லாம் பேசுற, எழுந்துருமா. கோபத்தோடு எழுந்த மகனை வாஞ்சையோடு பார்த்தபடி உட்கார வைத்தாள் மங்களம். IAS படிச்சு பாஸ் பண்ணியிருக்கே, ஆனா நான் சொல்றத புரிஞ்சுக்கிற சக்தி இல்லையேப்பா உனக்கு. கண்ணா, இன்னைக்கு இத்தனை சுகங்களையும் நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன்னா எப்படி யோசிச்சு பாரு. அந்த வீட்டை விட்டு வெளியே வந்தோம், நமக்கு நல்ல காலமும் பிறந்தது, அவ்வளவுதானம்மா? ஆமாப்பா, நீ சொன்னது 100க்கு 100 ரொம்ப சரி. நீ இருந்த தைரியத்துல தானடா கண்ணா அந்த வீட்டை விட்டு வெளியே வந்து இன்னைக்கு பரம சௌக்கியமாயிருக்கேன். அப்படிப்பட்ட அருமையான பிள்ளை எனக்கு பொறக்க காரணமாயிருந்தவர் யாரு? அவர்தானே. அவர் உன்னை எனக்கு தந்ததால் தானே உன் கையை பிடிச்சுண்டு அந்த ஆத்து வாசப்படிய தாண்டின. இல்லேனா இன்னைக்கும் அந்த அவலத்துல உழண்டுண்டு தானடா இருக்கணும். அதுல இருந்து தப்பிச்சுண்டு வர்றதுக்கு உன்னோட துணை தானப்பா பெரிய பக்கபலமாயிருந்தது. அந்த துணையை தந்தவர் உன் அப்பா தானே. அந்த நன்றியை நான் மறக்கலாமா?
கூடாதுப்பா, நான் என்னோட நன்றி கடனை கண்டிப்பா தீர்க்கணும் கண்ணா. அதே போல நீயும் உன் பெத்த கடனை தீர்க்கணும். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு ஊர் முன்னாடி நான் சுமங்கலியா நிக்கிறதுக்கும் அவர்தான் காரணம். அதனால நம்ம ஊர் முழுக்க நீ அவர் பிள்ளைன்னு எல்லாருக்கும் தெரியும். அந்த பிள்ளை எப்பவும் உசந்த பிள்ளையா பெருநோக்கோட பெருந்தன்மையா இருக்கணுங்கிறது தான் என் ஆசை. இதை கண்டிப்பா நீ நிறைவேற்றணும். எனக்காக இந்த காரியத்தை செய்வியாடா வெங்கட்டு? சொல்லுப்பா. சரிம்மா, வீட்டுக்கு போகலாமா, வா. மறு பேச்சு பேசாமல் எழுந்து நடந்தாள் மங்களம். வீட்டுக்கு வந்தவுடன் தன் அறைக்குள் சென்றான். 10 நிமிடங்கள் கழித்து மங்களத்தின் அருகில் உட்கார்ந்தான். அம்மா, இத பாருமா என்றான். அது ஒரு மணி ஆர்டர் ஃபாரம். அதில் பணம் 2000 என எழுதியிருந்தது. விஷயங்கள் எழுதும் பகுதியில் கொட்ட கொட்டையான எழுத்துக்கள். பெற்ற கடனுக்காக. கண்கள் ததும்ப மகனை பார்த்து சிரித்தாள். அந்த சிரிப்பில் என் மகன் என் மகன்தான் என்கிற பெருமிதமும் சந்தோஷமும் இணைந்து விகசித்தது. இதோடு இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், thank you.